Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ RESERVATION CASE டீட்டெயிலோட ஜட்மெண்ட் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து நம்ம மார்னிங் நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம் எஸ்ஐ RESERVATION problem பற்றி. அதில் நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு கோர்ட்டில் வந்து ஆர்டர் வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி பாஸ் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்து அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பி சாதகமாகவோ அல்லது கேஸ் போட்ட கேண்டிடேட்டுக்கு சாதகமாகவோ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ வந்து சேம் அதே மாதிரிக்கு வந்து கேஸை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் யாருக்கு சாதகமாக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கேஸ் ஃபைல் பண்ணவங்களுக்கு சாதகமாக வந்து கேஸை டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம ஃபைனல் ரிவைஸ் ரிசல்ட் மட்டும் தான் வந்து கண்டிப்பாக வந்து விடுவாங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சென்னை ஹைகோர்ட்டில் என்ன ஆர்டர் பாஸ் பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஹியரிங்கில் ஃபைனல் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி இருபத்தாறாம் தேதி சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து அதை சப்மிட் பண்ணாங்களா என்னன்ட்டு அதை பற்றின ஒரு முழு விவரமும் நம்மளுக்கு தெரியல. சப்போஸ் சப்மிட் பண்ணியிருக்கலாம், சப்மிட் பண்ணதும் அதுலேயும் வந்து கரெக்டாக ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் வந்து இது ஃபைனல் ரிசல்ட்டை மட்டும் நம்ம ரிவைஸ் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து ஜட்ஜ் வந்து நினச்சிருக்கலாம். ஸோ அதனால் வந்து ஜட்ஜ் வந்து என்ன ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு லாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் ரிசல்ட் விடலை, நீங்கள் ரிசல்ட் விட்டது வந்து டோட்டலாக வந்து ராங்காக தான் விட்டுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃபைனல் ப்ரொஃபஷனல் மட்டுமே வந்து நீங்கள் வந்து ரீ ரிசல்ட் நீங்கள் விடக்கூடாது. மறுபடியுமே நீங்கள் புதுசாக வந்து ரிட்டர்ன்லேருந்து நீங்கள் வந்து ரிவைஸ் ரிசல்ட் வந்து நீங்கள் விட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் இன்னொன்று கவனிக்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதில் இன்னொரு ஒரு பாயிண்ட்டு சொல்லியிருக்காரு, நீங்கள் ரிட்டன் ரிவைஸ் ரிசல்ட் நீங்கள் விடணும். அந்த ரிட்டன் ரிவைஸ் ரிசல்ட்டில் இப்போ ஆல்ரெடி வந்து எல்லாம் கிளியர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது ஆல்ரெடி ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்க இந்த ரிவைஸ் ரிசல்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் மேற்கொண்டு மெஷர்மெண்ட் ப்ளஸ் ஃபிசிக்கல் இன்ட்ரி வந்து நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணக்கூடாது. அவங்கள வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணி வச்சுருங்க. புதுசாக வந்து ஒரு சில கேண்டிடேட் வந்து உள்ளே வர கேண்டிடேட் மட்டும் ரிட்டன் ரிவைஸ் ரிசல்ட்டில் உள்ளே வர கேண்டிடேட் மட்டும் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்து அவங்கள கொண்டு போங்க. லைக் வந்து மெஷர்மெண்ட் ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ட்ரி, அவங்கள வந்து நீங்கள் அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் ப்ராசஸ் வந்து நீங்கள் மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் நீங்கள் வந்து ஃபைனல் ப்ரொஃபஷனல் ரிவைஸ் ரிசல்ட் நீங்கள் மறுபடியும் நீங்கள் விடணும். ஸோ வந்து அதில் வந்து யார் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டு நீங்கள் ட்ரைனிங் ஏற்றணும். இந்த ப்ராசஸ் எல்லாமே வித்தின் த்ரீ மந்த்ஸில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து ஜட்ஜு வந்து பாஸ் பண்ணியிருக்காரு டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு. ஸோ வந்து நிறைய பேர் கேட்குற இது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கு இதில் வந்து பாதிப்பு இருக்கா சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஏன்னா வந்து இப்போ ரிட்டன் ரிவைஸ் ரிசல்ட் வந்து விடுவாங்க, அதில் மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. அதில் வந்து ஒரு சில கேண்டிடேட் வந்து உள்ளே வர வாய்ப்பு இருக்குது தவிர ஆல்ரெடி பாஸ் பண்ண கேண்டிடேட் வந்து வெளியே போகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஸோ அதனால் ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்க வந்து எதுவுமே இதை நினச்சி வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ரிவைஸ் ரிசல்ட்டில் வந்து ஒரு சின்ன சிமிலாரிட்டி சேஞ்சஸ் தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த one is to five ratio அப்படின்ற மாதிரி நம்ம மீன் பண்ணோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மேக்ஸிமம் நான் சொல்கிறேன், ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ஸ்டூடெண்ட் வந்து கேண்டிடேட் வந்து ரிட்டன் எக்ஸாமில் உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது அதிகபட்சம் தான் நான் சொல்கிறேன். மினிமம் வந்து ஒரு அஞ்சு டு ஒரு பத்து பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுதான் வந்து லாஜிக், இதுதான் வந்து நம்ம சொல்ல முடியும். ஸோ வந்து அதிகபட்சம் ஒரு இருபது பேர் வந்து உள்ளே வர மாதிரி இருக்கலாம். இதில் வந்து கேஸ் போட்டவங்களும் மட்டும்தான் உள்ளே வருவாங்களா சார் அப்படின்னு நிறைய பேருக்கு கேட்குறீங்க. கேஸ் போட்டவங்களுக்கு மட்டும் இல்லை, கேஸ் போடாதவங்களும் அந்த கட் ஆஃப் பேஸஸில் இப்போ ரிட்டன் ரிவைஸ் ரிசல்ட் விட்றப்ப அதில் ஒரு கட் ஆஃப் வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த கட் ஆஃபில் வந்து யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ, கேஸ் போட்டவங்களும் சரி கேஸ் போடாதவங்களும் சரி, அவங்க அந்த கட் ஆஃபில் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பெருசாக வந்து எந்த ஒரு இம்பேக்ட்டும் இருக்காது. புதுசாக ஒரு சில கேண்டிடேட் வந்து உள்ளே வரலாம். ஸோ அந்த கேண்டிடேட்டுக்கு மட்டும் வந்து அவங்க வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸை மூவ் பண்ணிருக்காங்க, மூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பாஸ் பண்ண கேண்டிடேட்டை ரிட்டனில் இருந்த கேண்டிடேட்டை சேமாக பெருவே விட்றப்ப அந்த கேண்டிடேட் சேமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ப்ராசஸும் பண்ணாதீங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு புதுசாக வர கேண்டிடேட்டுக்கு எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு நீங்கள் ஃபைனல் ரிசல்ட்டை மறுபடியும் நீங்கள் ரீ ரிசல்ட் விடுங்க. கரெக்டான ஒரு ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி அந்த ஃபைனல் ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணி வர ரிசல்ட்டில் யாரெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போங்க. அப்பாயின்மெண்ட் கொடுத்து வந்து ட்ரைனிங் ஏற்றுங்க அப்படின்ற மாதிரி இதில் இந்த ஜட்ஜு வந்து இந்த ஆர்டரில் பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ தான் இது. ஸோ வந்து இதனால் வந்து பெருசாக வந்து எந்த ஒரு இம்பேக்ட்டும் வந்து ஆல்ரெடி பாஸ் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஸோ யாருமே ஃபீல் பண்ண வேணாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.